பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2005ல நம்ம ஆர்டி சட்டம் வந்து முதல் முதல்ல 2005ல தான் அந்த சட்டம் இயற்றப்பட்டது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 18 வருஷம் முடிஞ்சு 19 வருஷம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2007ஆம் ஆண்டே நான் வந்து இந்த சட்டத்தை நான் வந்து பயன்படுத்தினேன். முதல் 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 வந்து கடந்த 2007ஆம் ஆண்டு எனக்கு 34 வயசு, இன்னைக்கு வயசு 52 வயசு. எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டு காலமா இந்த ஆர்டி மனு போட்டிருக்கிறேன். இதனால பல விஷயங்கள் சாதிச்சேன். அதுல சில முக்கியமானதெல்லாம் வந்து உங்களுடைய இன்னைக்கு வந்து இதை கத்துக்கிட்டு இந்த சட்டப்பயிற்சியை கத்துட்டு உங்களாலே முடியும் அப்படிங்கிற ஒரு என்னோட எடுத்துக்காட்டா வந்து நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து நீங்க மனசுல வச்சுட்டு நீங்க களத்துல இறங்கலாம். உங்க பின்னாடி நாங்க நிற்போம், உங்களுக்கான வழிகாட்டு நாங்க இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் முதல் ஒரு மனு போட்டேன். அந்த மனுவை பார்த்துட்டீங்கன்னா முதல் மனுவே வந்து பொது பிரச்சனை தான். இன்னைக்கு வரைக்கும் கடைசி மனு போன வாரம் வரைக்கும் போட்டா அது பொது பிரச்சனை தான். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மனுக்கள் போட்டிருக்கிறேங்க. அதுல பல நிறைய ஊழல் முறைகள் கொண்டு வந்துருக்கிறோம். அதுல ஒரு குறிப்பிட்டது மட்டும்தான் எடுத்து நான் பூரா பேச, நான் பூரா பேசலாம், அதுக்கான நேரங்காலங்கள் இல்லை. நம்ம சுருக்கமா சொல்லி உங்களுக்கான ஒரு உத்வேகத்தையும் வந்து நான் கொடுக்கணும், நம் உங்களாலே முடியும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் வந்து உங்க மேல நிக்கிறேன். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்துட்டீங்கன்னா 2007ஆம் ஆண்டு வந்து ஒரு 2005ஆம் ஆண்டு வந்து எங்க நகருக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆகுதுங்க. ஒரு பொது இடம் வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது. அந்த இட பிரச்சனையா வந்து நகர உறுப்புத்துறை டிடிசிபின்னு தெரியும் உங்களுக்கு. அந்த அலுவலகத்துல வந்து ஒரு சுற்றறிக்கை, முக்கியமான சுற்றறிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு 83ஆம் ஆண்டு காலத்திலிருந்து 98ஆம் ஆண்டு காலத்து வரைக்கும் பிறப்பிக்கப்பட்ட அரசாணைகள், சுற்றறிக்கைகள், தெளிவுரை கடிதங்கள், அரசு கடிதங்கள், உத்தரவு எல்லாமே ரத்து பண்ணிட்டாங்க. ஒரு லேஅவுட் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் ரத்து பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப நாளா வெளியே வராமல் இருந்துச்சுங்க. யாருக்கிட்டையும் யாருக்குமே தெரியல. அப்படி ஒரு உத்தரவு வந்து எனக்கு ஒரு அதிகாரி தெரிவிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து முதல் முதல் வந்து நான் அந்த மனு எழுதினேன். அந்த மனுவில் வந்து இங்க இப்படி எழுதுனா இந்த மூலையில போய் முடியும். அந்த மாதிரி வந்து எழுதி தெரியாம எழுதுனேன். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனு அந்த சுற்றறிக்கை வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து அதை பத்தியான முழு விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சுற்றறிக்கையை வச்சு பல விஷயங்கள் வந்து நான் நிறைய முறைகேடுகளை வந்து நிறைய ஆக்கிரமிப்படங்கள்லாம் வந்து தவறுதலா வந்து அதை வந்து அந்த சுற்றறிக்கையில சுட்டி காட்டி எல்லாம் ஏமாத்திட்டு இருந்தாங்க. அதை பிரேக் பண்ணேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்துட்டீங்கன்னா 2009ஆம் ஆண்டு தான் முதல் முதல் வந்து 2J வந்து கலாய்வு பண்றேன். சட்டம் இயற்றப்பட்ட 4வது வருஷத்துலேயே வந்து எனக்கு 2J வாய்ப்பு கிடைச்சு நேரடியா போய் சம்பந்தப்பட்ட அலுவலகத்துல போய் இந்த கோப்புல வாங்கி அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்துட்டேன். ஒரு லேஅவுட்டுக்குள்ள வந்து லேஅவுட் அனுமதி கொடுக்கும்போது அதுல வந்து வந்து குறிப்புத்தாள் அப்படின்னு வந்து கையாளுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குறிப்புத்தாளுக்கு அப்புறம் வந்து ஃபைனல் ஆர்டர் போட்டு ஒரு வரைபடத்தை வந்து ஒப்புதல் வழங்குவாங்க. அப்படி வழங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்புத்தாளுங்க ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். எந்த அலுவலகத்திலுமே வந்து ஒரு குறிப்புத்தாளை வந்து கடைபிடிப்பாங்க. அதை நீங்க வந்து கவனமா வந்து உங்களுடைய சம்பந்தமா மனுக்கள் போடும் போதெல்லாம் வந்து அந்த மனுக்கள் சம்பந்தமான கோப்புல வந்து நீங்க பார்க்கணும் முடிவு எடுத்தீங்கன்னா அந்த குறிப்புத்தாளை பிடிங்க, அது ரொம்ப முக்கியமானது. அப்படி வந்து ஒரு குறிப்புத்தாள் பார்க்கும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா அதுல பூங்கான்னு சொல்லி குறிப்பிட்டிருந்த பூங்காங்கிற குறிப்புத்தாள்ல வரைபடத்துல வந்து இருந்த பூங்காங்கிறத வந்து அடிச்சு திருத்தி நர்சரி பள்ளின்னு போட்டாங்க. அப்போ வந்து ஒரு வழக்கு சம்பந்தமா பார்க்கும்போது ஒரு 4-5 வருஷமா இது சம்பந்தமான வழக்குகள் வந்து மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து சார்பு நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு முடிவாகி போச்சு. அந்த சமயத்துல வந்து இது உண்மையாவே இந்த லேஅவுட்ல வந்து இந்த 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 இடம் வந்து எந்த பயன்பாட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து 2G கலை பண்ணும் போது பார்த்துட்டு பூங்கான் இருக்குதுங்க அந்த குறிப்புத்தாள். அதை வாங்கி பார்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வரைபடத்துல திருத்தம் பண்ணிக்கான முறைகேடு அந்த வரைபடத்தை வாங்கிட்டுங்க. இந்த உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு முடிவானதுக்கு அப்புறம் எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்கு எடுத்துட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல வந்து 2010ஆம் ஆண்டு தாக்கல் பண்ணி இந்த மாதிரி வந்து நாங்க இப்படி ஒரு ஆவணம் கிடைச்சிருக்குது, ஆர்டியில வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணி அந்த ஆவணத்தை வந்து கொண்டு போய் அங்க போடும்போது உச்ச நீதிமன்றமே ஏத்துக்கிச்சுங்க. இன்னைக்கு 2010ல இருந்து 2015ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. கூடிய விரைவில் அந்த வழக்கு தீர்ப்பு வரப்போகுதுங்க. அப்படி வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த 2Gல கலாய்வு பண்ணுடைய ஆவணத்தை கொண்டு போய் நம்ம உச்சநீதிமன்றத்தை தாக்கல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது போல வந்து உங்களுக்கும் பல தேவைப்படுங்கிற ஆவணங்கள் எல்லாம் வந்து 2Gல கலாய்வு பண்ணி எடுத்து உங்களோட இதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு 2G ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்துட்டீங்கன்னா 2004ஆம் ஆண்டு வந்து ஒரு மனைப்பிரிவு லேஅவுட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சாலையெல்லாம் பிளாட்டா போட்டாங்க. ரோடெல்லாம் ரோடு 30 அடி ரோடு பொதுமக்களுக்காக விட்டு இந்த இடத்தையெல்லாம் வந்து பிளாட்டா போட்டு பத்திரம் பண்ணி அரசாங்கத்திட்ட வந்து அரசாணை பெறப்பட்டு அந்த சம்பந்தமான கோப்புகள் வந்து கையாண்ட கோப்புல வந்து பார்க்கணும்னு சொல்லி நாம அந்த கோப்பை போய் பார்க்க அனுமதி கேட்கிறேன். அனுமதி கொடுக்கல. மேல்மூடு போறேன், இரண்டாம் மேல்மூடு போறேன். விசாரணை அப்ப என்ன தெரிய வருதுன்னா கோப்பு காணா போச்சு. அப்ப ஆணையர் சொல்றாங்க கோப்பு காணா போனச்சு, சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல 25 அபராதம் போட்டாங்க. அந்த கோப்பை வந்து காணா போனால வந்து அது சம்பந்தமான அந்த காலகட்டங்களை வேலை செஞ்ச 8 அதிகாரி மேல வந்து எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட வச்சோம். இன்னைக்கு அந்த வழக்கு நிலுவையில் இருக்குதுங்க. எஃப்ஐஆர் போட்டு அவங்க மேல வந்து கோப்பை சரியா கையாளாம போய் அந்த கோப்பு காணா போனதுக்கான அஜாக்கிரதைனால அவங்க மேல வந்து ஒரு 8 சார்ஜஸ் போட்டிருந்தாங்க. அந்த சார்ஜஸ் சம்பந்தமான கோப்பை வந்து இப்ப பார்க்கும்போது அந்த கோப்பை காணாம போச்சு. அது போன ஒரு 2 மாசத்துக்கு தெரிய வந்திருக்குது. அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு 2Gல வந்து பார்த்து கண்டுபிடிக்க போகும்போது பார்த்துட்டீங்கன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல வந்து ஒரு 8 பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட வச்சோம். அது வந்து 2G தான் காரணம். அதுக்கு அந்த மாதிரி ஒரு இதுங்க. அதே போல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 2019ஆம் வருஷத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு லேஅவுட்டில் அனுமதி கொடுக்கும் போது வந்து ஒரு பேரூராட்சியில ஊராட்சியிலையோ மாநகராட்சி நகராட்சி பகுதியில வந்து ஒரு கோப்பு கையாளுவாங்க. ஒரு லேஅவுட் பதிவேடு ரிஜிஸ்டர் சொல்லிங்க, எந்த அந்த உங்க பகுதிக்குள் இருக்க லேஅவுட் அனுமதி பெற்ற லேஅவுட்டுக்கெல்லாம் வந்து ஒரு கோப்பு கையாளுவாங்க, ஒரு ரிஜிஸ்டர் பதிவேடு கையாளுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்துட்டா 2011ஆம் ஆண்டு கோவை மாநகராட்சி பகுதியில் வந்து காலப்பட்டு பேரூராட்சிங்கிற ஒரு பேரூராட்சி வந்து இணையுது. இணையும் போது வந்து பார்த்தீங்கன்னா 160 லேஅவுட் வந்து அனுமதி கொடுத்துக்கிறாங்க. அந்த 160 லேஅவுட்டை வந்து மாநகராட்சி வந்து இணையத்துல பதிவேற்றம் பண்ணிக்கிறாங்க விவரம் போறோம். ஆனா வந்து ஆவணம் எதுவும் இல்லைன்னு சொல்லி எனக்கு உள்ளுக்குள்ள தகவல் வரும்போதுங்க அந்த 133 லேஅவுட்டை வந்து நான் வந்து எனக்கு அந்த பதிவேடுல பார்வையிட அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி 2G ஒரு ஆய்வு போட்டேங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 91 ரிஜிஸ்டர் காணாம போயிருக்குதுங்க. அப்படிங்கிறது கண்டுபிடிச்சு அது ஒரு பிரச்சனை வந்து நான் விசாரணை நடந்துட்டு இருக்குதுங்க. அது மாதிரி வந்து பார்த்துட்டா அதே போல வந்து பார்த்துட்டா ஒரு 30 அடி சாலையை வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு பூங்கா இடத்தையும் வந்து கிரைப்பத்திரம் பண்ணி இதுல மாநகராட்சியில வந்து பாத்துட்டீங்கன்னா கட்டட அனுமதியே கொடுத்துட்டாங்க. அவனுக்கு வந்து பட்டா கொடுத்துட்டாங்க, வரி ரசீது போட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இதையும் வந்து ஒரு 2J கலாய்வு போட்டு அந்த சம்பந்தப்பட்ட கோப்பில் இருக்க ஆவணங்களை வாங்கி பார்க்கும்போது பார்த்துட்டீங்கன்னா அதிகாரிகள் அந்த ஆக்கிரமிப்பாளர் உடந்தையா இருந்து எல்லாம் பண்ணி ஒரு 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்த வந்து கபலீகரம் பண்ணிட்டான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35 வருஷமா அந்த இடம் கையில் இருக்குது. கட்டட அனுமதி வாங்கி கட்டட கட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்போ உடனே அதை தடுக்கப்பட்டு அந்த கட்டட அனுமதி கொடுத்த அந்த உத்தரவை ரத்து பண்ண வச்சு அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவன் நீதிமன்றத்துக்கு போறான். உயர் நீதிமன்றத்துக்கு எடுத்து போகும்போது அந்த வழக்கில் நான் உள்ள ஒரு பார்ட்டியா போய் உள்ள போய் இம்ப்ளிமெண்டேஷன் போட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த பிரச்சனை ஒரு 6 வருஷமா போராடி கடந்த ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து உயர் நீதிமன்றத்தை வந்து கட்டடத்தை இடிக்க சொல்லி உத்தரவு வாங்கி இப்ப கட்டடத்தை இடிச்சு கிட்டத்தட்ட 30 அடி ரோடு அது ரோடா கொண்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கொடுத்த அனுமதியில ரோடு இருந்ததை 35 வருஷம் கழிச்சு ஆக்கிரமிப்பாளர் மீட்டு இப்ப தார சாலை போட்டாச்சுங்க. இதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா எப்படி சாத்தியம் சொன்னா எல்லாம் ஆர்டி தான். இப்ப வந்து நீங்க வந்து உங்களுடைய பகுதியில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே உங்க பிரச்சனை போக மீதமுள்ள நேரங்கள்ல இல்ல உங்க சுற்றியுள்ள பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கான பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல பொது பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சட்டங்களை எடுத்து உங்களாலே முடியும், ஏன் நம்மளால முடியாது அப்படிங்கிறதுக்கான பல உதாரணம் உங்களுக்கு சொல்லிட்டு வர்றேங்க. அதை நீங்க கடைபிடிக்கலாம். அதுபோக வந்து பாத்துட்டீங்கன்னா 2019ஆம் ஆண்டு மத்திய அரசுடைய துரி திட்டம் அப்படிங்கிற திட்டத்துல வந்து ஒரு பேக்கேஜுங்க கிட்டத்தட்ட வந்து 1,98,00,000 ரூபாய்க்கு வந்து 37 சாலைகளுக்காக வந்து நிதி ஒதுக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட மண்டலத்துல வந்து ஒரு 4 வார்டுக்கு வந்து இந்த சாலையில போடுறதுக்காக ஒரு டெண்டர் எடுக்கப்பட்டுங்க. அதை பார்த்துட்டீங்கன்னா கடைசியில இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு சின்ன தகவல் தான் கிடைச்சுங்க சார், ரோடு போடாமலே வந்து ஏதாவது பணத்தை எடுத்துட்டதாக ஒரு பேச்சு அடிபடுது அப்படிங்கும் போதுங்க. அப்போ 2J கலாயை போட்டு அந்த டெண்டர் விடப்பட்ட 1,98,00,000 சம்பந்தமான கோப்புகள் எம்புக்கு அதையெல்லாம் பார்க்க போகும்போது எல்லாமே ரோடு போட்டதாக வந்து கணக்கு எழுதிட்டாங்க. கணக்கு எழுதி எல்லாம் பணம் அந்த ஒப்பந்தாரர் வந்து பணத்தை வாங்கிட்டாருங்க. ஆனா எதுவுமே அது சாலையை போடவே இல்லை. 37 சாலைகள் போடவே இல்லைங்க கடந்த ஏடிஎம்கே ஆட்சியில. அப்ப என்ன பண்றேன்னா அந்த எம்புக்கு பூரா வாங்குறேன், அந்த டெண்டர் காப்பி ஒரு 500 பக்கத்து பூரா வாங்குறேன். எல்லாம் பார்த்து ஒரு ஆவணத்தை எடுத்துட்டுங்க 37 இடங்களையும் போய் நான் வந்து நேரடியா போய் அந்த மக்களை போய் பார்த்து கடைசியா எப்ப ரோடு போடாத போது எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி 10 வருஷம் பார்த்து ரோடு போட்டு அப்படின்னு சொல்லும் போதுங்க அதை உறுதிப்படுத்தி பேப்பர்காரலையும் கூப்பிட்டு பிரஸ்காரலையும் கூப்பிட்டு போய் இங்க ரோடு போடலையும் உறுதி பண்ணி பார்க்கும்போது 1,98,00,000 சாலை போடாமே பணத்தை எடுத்துட்டதாக கோவை மாநகரத்தை கண்டறியப்பட்டு அவங்க 3 பேர் 3 பொறியாளர் மேல வந்து குற்றச்சாட்டு சுமத்தி அதுல ஒரு இன்ஜினியர் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆகும்போது சஸ்பெண்டுங்க. இந்த மாதிரி வந்து இது ஒரு பிரச்சனையை வந்து நம்ம ஆர்டிஆ சாதிச்சோம். அது போக வந்து பாத்துட்டீங்கன்னா கோவை மாநகரத்தில் நம்ம டார்கெட்டே கோவை மாநகராட்சி தான். ஏன்னா வருஷம் 3000 கோடி பட்ஜெட், பொதுமக்களுடைய வரி பணம் 3000 கோடி கோவை மாநகரத்தில் வருஷம் வருஷம் பட்ஜெட் போட்டு செலவிடம் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு அதே ஒரே லகான் போட்ட மாதிரி ஒரே நோக்கத்தோட கோவை மாநகராட்சியை டார்கெட் பண்ணேன். அப்ப பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சி வந்து கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரைக்கும், ஏன்னா சில கடந்த ஆட்சியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் வந்து ஜெயலலிதா 16 வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தனி அலுவலர்களாக வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட 11 வருஷம் மானாவாரி அடிச்சிட்டாங்க. செலவு கணக்கெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா இருந்துச்சுங்க. அப்ப வந்து உங்களுக்கு தெரியும் யார் உள்ளாட்சி அமைச்சராக இருந்தா உங்களுக்கு தெரியும். அப்ப நான் வந்து என்ன முடிவு பண்ணேன், இவனை கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு தீ பிடிக்கிற மாதிரி சம்பவத்தை ஏற்படுத்தி பூரா கோப்பு பூரா அழிச்சிருவாங்க, ஏதாவது சம்பவம் நடக்கும், ஏதாவது எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ல வந்து இதாகி போச்சு, ஃபயர் ஆகி போச்சு. அதனால என்ன பண்ண, 2010ல இருந்து 2021 வரைக்கும் கோவை மாநகராட்சியுடைய வரவு செலவு கணக்குடைய பேபுக்கு கொடுங்க, கிட்டத்தட்ட ஒரு 10,000 13,000 பக்கம். அதை வந்து ஆர்டிஐ போட்டு ஆணையத்துறைக்கும் போய் ஆணைய உத்தரவு போட்டு கொடுக்க சொன்னதுக்கப்புறம் அந்த 13,000 பக்கம் எனக்கு இலவசமாக கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த மாநகராட்சிக்குள்ள நம்ம கிட்ட வேணும் எப்போ கணக்கு யாருக்கு வேணா எடுத்து கொடுக்கலாம். அதாவது ஆர்டிஏ போட வேணாம் சொல்லிக்கிறேன் நிறைய பேர்த்துக்குங்க. எந்த சம்பந்தமா கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்க சொல்லி. அதே மாதிரி வந்து தணிக்கைத்துறையோட அறிக்கை அப்படிதான் 7 வருஷத்து அறிக்கைங்க. அதையும் நான் வந்து இலவசமாக தான் வந்து கொடுக்க வச்ச போய் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து 20 மாநகராட்சியில வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சொல்லி ஒவ்வொரு மாநகராட்சிக்கு 1000 கோடி ஒதுக்குறதுல கோவை மாநகராட்சிக்கு 1000 கோடி ஒதுக்குனாங்க. அந்த மாதிரி ஒதுக்கும் போது கிட்டத்தட்ட அதுல ஒரு 350 கோடி வந்து 7 குளங்கள், அந்த குளங்களுக்கு மட்டுமே வெறும் 350 கோடி செலவு பண்ணியிருந்தாங்க. அப்ப அந்த செலவு பண்ணும்போது பார்த்துட்டீங்கன்னா எல்லா கண்டமேனிக்கு வந்து பூரா அனாவசியமான செலவுகள், அதிகமான கொட்டேஷன் கொடுத்து போடும்போது அந்த ஸ்மார்ட் சிட்டினுடைய அந்த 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 வரவு செலவு கணக்கினுடைய வாங்கியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட 350 கோடிக்கு. அதுல வந்து இப்போ வந்து நிறைய முறைகேடு இருக்கிறதையும் வந்து நம்ம அரசோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம். அந்த மாதிரி அதையும் வந்து நம்ம 2F section 2Fல தான் வந்து இந்த ஆவணத்தை போறோம். கிட்டத்தட்ட 350 கோடி வருமானம் மதிப்புள்ள வரவு செலவு கணக்குடைய ஆவணங்களை வந்து சாதாரண ஒரு சின்ன செக்ஷன் 2Fல வாங்கியிருக்கிறோம் நம்ம மனு போட்டு. அதையும் நீங்க அந்த மாதிரி உங்களுடைய ஊராட்சிகளுடைய வரவு செலவுகள், பேரூராட்சிகள் வரவு செலவுகள் சம்பந்தமான ஆவணங்களை 2Fல வந்து நீங்க வாங்கலாம். அதே மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு பொறியாளர், உதவி பொறியாளர் வந்து ஒரு எந்த ஒரு உள்ளாட்சி அமைப்புல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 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 பொறியாளர்களையோ இல்லை ஒரு அதிகாரில ஒரு இது வந்து வேலைக்கு எடுக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு, முறை அதாவது வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குதுங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது கோவை மாநகரத்தை வந்து 10 பொறியாளர்களை வந்து முறைகேடா வந்து பணியமர்த்தப்பட்டு அவங்க ஒரு அரசாணையை போட்டு உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளர்களுக்கு வந்து சாதகமா வந்து எல்லா பணிகள் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா தாறுமாறா வந்து பில் போட்டு எல்லாம் கொடுத்து அவங்க எஸ்டிமேட் எல்லாம் போட்டு பண்ணும்போதுங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறியாளர் வந்து சுமார் ஒரு 250 கோடி மதிப்புள்ள பணிகளுக்கு வந்துங்க அவர் வந்து கடந்த ஒரு 4 வருஷமா வந்து எஸ்டிமேட் போட்டு பில்லெல்லாம் கொடுத்து ஒப்பந்தாளர் சாதகமா ஆட்சியாளர் சாதகமா பண்ணினார். அதையும் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஐல வந்து 2Fல மனு போட்டு அந்த குறிப்பிட்ட பொறியாளரோட பேரை சொல்லி இவர் பணியில் அமர்த்தப்பட்ட நாள்ல இருந்து இன்னத்த தேதி வரைக்கும் அவர் போட்ட எஸ்டிமேட்டு ஒப்பந்தார் கொடுத்த பில் காப்பி கொடுன்னு சொன்னாங்க. திட்டமிட்டே வந்து அவங்க கொடுக்க முடியாதுங்கிற இதுல தான் வந்து ஆணையத்து வரைக்கும் போய் இப்போ ஆணையரை கூப்பிட்டு விசாரணை பண்ணும்போது எனக்கு ஆணையர் தனசேகரனுக்கு பெரிய காரசாரமான விவாதம் நடந்தது. என்ன வந்து அவர் உத்தரவு போடுறாருன்னா, நீங்க வந்து அளவுக்கு அதிகமான தகவல் கேட்டிருக்கிறீங்க, ஆவணத்தை கேட்டிருக்கிறீங்க, அதனால வந்து வளாதாரங்களை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்குது, அதனால வந்து கொடுக்க முடியாது. முதல் 100 பக்கத்துக்கு வந்து நீங்க இலவசமா வாங்கி கொடுக்க சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து நீங்க பணம் கட்டுறப்ப நான் சொன்னேன், இது நீங்க சொல்றதுக்கே உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா வந்து ஒரு 30 நாட்கள் வந்து 2Fல வந்து நம்ம ஆவணங்கள் கேட்கும்போது 30 நாள் தாண்டியாச்சுனாவே வந்து இலவசமா வந்து சட்டப்பிரிவு 7(6 கீழ் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நீங்க 1.5 வருஷம் ஆகி போச்சுங்க. 1.5 வருஷம் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து 100 பக்கத்துக்கு மட்டும் கொடுத்துட்டு பாக்கி இல்ல பக்கத்துக்கு நீங்க பணம் கட்ட சொல்றது எந்த விதத்துலயும் இது சட்டப்படி கிடையாது. அதனால வந்து எனக்கு நீங்க தகவலை வழங்க வேண்டாம், இது நான் எங்க சந்திக்கணும் சந்திச்சுக்கணும்னு சொல்லி சவாலுக்கு வந்தேங்க. இன்னைக்கு வரைக்கும் 4 மாசம் ஆச்சு, இன்னைக்கு உத்தரவு பிறப்பிக்காம இருக்கிறாரு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சம்பந்தப்பட்ட பொறியாளர்கள் வந்து நாளைக்கு மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறனால மேல வரைக்கும் ஆணையத்தை வரைக்கும் வந்து செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஆணை பிறப்பிக்கிறத வந்து நிறுத்தி வச்சுட்டு காலாவதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவர் இந்த மாசம் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாருங்க. இனி நம்மளுக்கு எந்த மாதிரியான உத்தரவு பிறப்பிச்சு யார் வந்து பண்ணுவான்னு தெரியலைங்க. இது ஒரு ஆர்டிஐ மூலியமா தான் நம்ம சாதிச்சோம். அது மாதிரி வந்துட்டுங்க. இப்போ இந்த உங்க சொன்ன நான் இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி நம்ம இந்த ஆவணங்களை வாங்கி முறைகேடு ஊழலை கண்டறியப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 8 அதிகாரி மேல எஃப்ஐஆருங்க, ஒரு 6 அதிகாரி மேல வந்து 17B சார்ஜஸ்ங்க. அதே போல ஒரு 3 பெண் அதிகாரி மேல வந்து அவங்களுடைய அஜாக்கர்னாலையும் முறைகேடான கட்டணங்கள் கொடுத்தனால அவங்க மேல வந்து 8 சார்ஜஸ் போட்டு அந்த 8 சார்ஜஸ் வந்து விசாரணை பண்ணி ஒரு அதிகாரி வந்து ரிட்டையர் ஆகும்போது சார்ஜஸ் ப்ரூவ் பண்ணி தப்பிச்சு போயிட்டாங்க. பாக்கி 2 பேர்த்துக்கு வந்து சார்ஜஸ் ப்ரூவ்டுன்னு சொல்லி அவங்களுடைய 2 ஆண்டுகளை ஊதிய உயர்வை நிறுத்தி வச்சுட்டாங்க. அது போக வந்து அவங்களுக்கான பதவி உயர்வு நிறுத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நடந்திருக்குதுங்க. அப்புறம் அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் நம்ம இந்த 18 கிட்டத்தட்ட 16 வருஷம் இந்த ஆர்டிஐ பயன்படுத்தினால கிட்டத்தட்ட வந்து எனக்கு 30,000 பக்கங்கள் நான் வந்து இலவசமாக வாங்கியிருக்கிறேன். சட்டப்பிரிவு 7(6 படி உரிய காலகட்டத்துக்குள்ள வந்து அவங்க 30 நாள் வந்து எனக்கு கட்டணம் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த 30,000 பக்கம் நான் 30,000 பக்கத்துக்கு நான் வந்து 60,000 ரூபாய் பணம் செலுத்தியிருக்கோம். அவங்க வந்து சரியான முறையில் வந்து நமக்கு அந்த 30 நாட்கள் வந்து பணத்தை கட்ட சொல்லி தகவல் கொடுக்காதனால நம்ம வந்து காலதாமதமான காட்டி அதை வச்சு பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்து பல மனுக்கள்ல வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30,000 பக்கம் வந்து எனக்கு இலவசமான ஆவணங்கள் கிடைச்சிருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கோவை நம்ம மாநகராட்சியினுடைய 2014 to 2018ஆம் ஆண்டு காலம் வரைக்கும் வரவு செலவு திட்டம்னு சொல்லி மாநகராட்சி இணையதளத்திலே வந்து போட்டிருந்தாங்க. அப்ப நான் பார்த்தேன். அப்ப முதல்ல என்ன பண்றேன்னா 154 கோடி ரூபாய்க்கு என்னடா அவங்க வரவு செலவு பண்ணாங்க, மொத்தம் எத்தனை வண்டி ஓடுது கார்பரேஷனுக்குள்ள அப்படிங்கும் போது மொத்த கார்பரேஷன்ல வந்து எவ்வளவு வாகனங்கள் ஓடுது, எவ்வளவு கனரக வாகனங்கள் ஓடுது அப்படின்னு கேட்கும்போது வெறும் 150 வண்டி தான் வந்து மொத்த மாநகராட்சிக்குள்ள இருக்குது. அதிகாரிகளுக்கு ஓடுற ஜீப்பு போக மீதமுள்ள கனரக வாகனங்கள் போகலாம் போகும்போதெல்லாம் சேர்த்து நம்மவே 150 வண்டி தான். அப்ப மண்டல வாரியா வந்து நீங்க இந்த வாகனங்கள விவரங்களை கொடுன்னு பார்க்கும்போதுங்க என்னென்ன வண்டி பேரு, அதோட வாகன எண்ணு, அது என்ன மாதிரியான வெஹிக்கிள், லைட் வெஹிக்கிளா ஹெவி வெஹிக்கிள் அப்படிங்கிறத பூரா போட்டு வாங்கிட்டுங்க. வாங்கினதுக்கு அப்புறம் வந்து இந்த 2014 to 2018 வரைக்கும் கூட வரவு செலவு திட்டத்துல வந்து நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்க 54 கோடி செலவாயிருக்கு சொல்லி, அந்த 54 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணக்கான ரசீது, பில் ரசீது பூரா கொடுங்கன்னு போட்டு அடிச்சு விட்டேங்க. ஒரு RTM போட்டு விட்டேன். அதுக்கும் கொடுக்காம ஆணையத்து வரைக்கும் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 3200 பில்லுகள் ஒவ்வொரு மண்டலத்துல வந்து 700 800 பில்லு வரும்போது பார்த்தா எல்லாம் பூரா போலி பில்லுங்க. அதை நான் அப்ப வந்து ஆடிட்டர்ஸ்ல கொடுத்துருக்கிறேன். என்னால் அதை வந்து சுத்தமாக பார்க்க முடியல. ஒரு ஆடிட்டர்ஸ்ல தனியாக கொடுத்து சார்ஜஸ் கொடுத்துன்னு சொல்லிங்க, எந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி பூரா வாங்கிட்டு அதுக்கப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை கொண்டு போகணும். இந்த மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா பல வேலைகள் வந்து நான் என்னால் முடிஞ்ச என்னுடைய அனுபவங்கள்ல இந்த கடந்த 16 ஆண்டு காலமா வந்து பல நிறைய ஆர்டி மனுக்களை போட்டு நான் அதுபோக என்னுடைய முழு நேர பணியை வந்து பார்த்துட்டீங்கன்னா சமூக பணி தான். நான் வந்து திருமணம் ஆகல, இன்னைக்கு கிட்டத்தட்ட வயசு 58 வயசு ஆச்சுங்க. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து ஹக்கீம் அவர் வந்து சென்னையில மீட் பண்ணி அவர் நிகழ்ச்சியில கலந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவரோட தான் பயணிச்சுட்டு இருக்கிறோம். நானும் முருகேசன் சாரும் எல்லா நம்ம தம்பி சுரேஷ், ஞானஸ் எல்லாரும் ஒரு டீமா வந்து இருந்துங்க. இன்னைக்கு அவர் நம்ம ஹக்கீம் அவரோட வந்து பக்கபலமா கூட நின்று அவருக்கு ஒரு பெரிய துணையா இருந்து உங்களை மாதிரியான பயிற்சியாளர்களால உருவாக்கி உங்க மூலியமா வந்து நம்ம கடைக்கோடி மக்களுக்கு வந்து சட்டத்தை கொண்டு போய் சேர்த்தோணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட தான் இன்னைக்கு நாங்க வந்து எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு பலன் இல்லாம சொந்த அக்கீமாவுடைய எம்பிஏ படிச்சுட்டு இன்னைக்கும் அவர் முருகேசன் சார் விவசாயத்தெல்லாம் அவர் ஒரு பக்கம் இருந்துட்டு கூட இன்னைக்கு முழு நேரமா வந்து அவர் இந்த சேனல் மூலியமா பலாயிரம் யூடியூப் இவங்களுக்கு ரசிகர் இவங்களுக்கு ஆர்வத்துக்கெல்லாம் வந்து நிறைய கொண்டு போய் சேர்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆகையால வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க நல்லா பயன்படுத்தி இன்னைக்கு வந்து உங்களுடைய எவ்வளவு வேலை பளுக்களை விட்டுட்டு நீங்க இந்த நிகழ்ச்சி இந்த 3 நாள் பயிற்சிக்கு வந்து நல்லபடியா வந்து கலந்துருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 1.5 நாளா வந்து இது கலந்து 1 நாள் கடந்துட்டோம். இன்னும் 1.5 நாள் இருக்குதுங்க. இது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பயன்படுத்தி உங்களோட சொந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, பொதுமக்கள் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, இல்ல உங்க பகுதியில் இருக்கிற எந்த ஒரு அரசு துறையா இருக்கட்டும், அது சம்பந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் எங்களை எல்லாம் உடனடியாக அணுகுங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண பண்றோம். அதே மாதிரிங்க நம்ம முருகேசன் சாருடைய சேனல்ல அவ்வளவு விஷயங்களை எடுத்து மக்கள், சாமானிய மக்கள், படிப்பறிவு இல்லாத சாமானிய மக்கள் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து அந்த யூடியூப் சேனலை வந்து அவ்வளவு சப்ஜெக்ட் வந்து புகுத்துறாருங்க. தனியூர் சுரேஷ் அவர் அப்படிதான். நம்ம ஞானசேகர் பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு அரசு பேருந்து ஓட்டுநரா இருந்தும் கூட வந்து எந்த விதமான ஒரு இதைய நேர்மையா இருக்கிறதுனால யாரும் பயந்துக்காம இன்னைக்கு வந்து அவரு பல சாதனைகள் வந்து தலைமை செயலகத்தை செயலகத்துக்கு போயிருக்கிறாருங்க. அதே போல இப்ப நம்ம டீம்ல வந்து திருப்பத்தூர்ல ரோமன் அப்படிங்கிற ஒரு ஆர்வலர், ஆர்டி ஆர்வலர், அவரு சாம அவருக்கு வரலைங்க, ஒரு சில சூழ்நிலை வர முடியாது போச்சு. அவரு போய் கவர்னர் அலுவலகத்தை வந்து ஆய்வு பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி வந்து எல்லாத்தினாலையும் உங்களாலேயே நாளை தலைமை செயலகத்தை ஜனாதிபதி அலுவலகத்தை நீங்க ஆய்வு பண்ற அளவுக்கு சக்தி இருக்குது. அதை இந்த நிகழ்ச்சி மூலியமா வந்து நீங்க வந்து நல்லபடியா பயன்படுத்தி இதை வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் இந்த சட்டங்களை கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கான நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி இனி வரும் காலங்களை வந்து இந்த தகவல் சட்டம் வந்து 18 வருஷம் கடந்துருச்சு, இனி நிறைய பேருக்கு போய் சேரல அப்படிங்கிறது எங்களுக்கு பயங்கரமான வருத்தம். நாங்க எங்களுக்குள்ளேயே மனுவுக்கு போட்டு பல பிரச்சனை பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்த்துறது, அந்த நோக்கத்துலதான் வந்து நாங்க இன்னைக்கு இந்த விஷயத்தை முழுசா எடுத்து முன்னுக்கு எடுத்து பல எதிர்ப்புகள் பல பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து எதிர்கொண்டுதான் வந்து இப்ப நாளைக்கு உயிர் ஒரு கேரண்டி கிடையாதுங்க. இருந்தாலும் போனா ஆர்டிகல் உயிர் போட்டும். ஏன்னா எங்களை மாதிரி வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 60 பேர் உயிர் நீத்திருக்கிறாங்க, ஆர்டிகா உயிர் நீத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து ஏதாவது செய்யணும், நம்மளால வந்து சமூகத்துக்கு ஏதாவது வந்து ஒரு ஏதாவது வந்து ஒரு பெரிய முத்திரை பதிக்கணும். நம்மளால வந்து ஏதாவது ஒரு பொதுமக்களுக்கோ இல்ல அந்த ஊர் பகுதி மக்களுக்கோ ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் வந்து ரொம்ப நேர்மையா வந்து மனசாட்சிப்படி வந்து சட்டப்படி வந்து எப்படி எல்லாம் வந்து பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டு இருக்கிறேங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ஸ்பீச் சிறப்பா அருமையா பின்னிட்டு.
கேப்டன் வர வர முன்னேறிட்டே இருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆட்சியை பத்தி பேசினேன். அப்ப ஏன்னா ஒரு ஆட்சியை நிகழ்ச்சிக்காக வந்துக்கும் போது எனக்கு அதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் சொன்னாதான் உங்களுக்கு நான் உத்வேகமா இருக்கும். நான் இந்த முழு நேர தொழில வந்து பாத்தீங்கன்னா ஒரு உள்ளாட்சி சம்பந்தமான பூங்கா இடங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க பகுதியில வந்து ரிசர்வ் போட்டிருப்பாங்க. அதை வந்து 2005ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடி கிட்டத்தட்ட வந்து கோவை மாநகர 35 ஏக்கர் வீடு கொடுத்துருக்காங்க.
Super super super.
அது போக வந்து அதோட மதிப்பு வந்து சுமார் 500 கோடி ரூபாய் இருக்குங்க. அதுக்கு எல்லாமே எனக்கு வந்து முழு பக்கபலமா வந்து ஆர்டிஐ வந்து எனக்கு ரொம்ப உதவி செஞ்சது. அதனால வந்து என்னன்னா இந்த ஆர்டிஐ வந்து விடக்கூடாது, இதை வச்சு நம்ம மேலும் மேலும் எந்த அளவுக்கு கொண்டு போகணும், எல்லாருக்கும் எப்படி வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப முழு காசுங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 5 வழக்கு பக்கமா வந்து என் பேர்லயே வந்து வழக்கு போட்டு உயர்நீதிமன்றம் வந்துட்டு இருக்காங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடியிருப்பு நலத்தங்கள் சார்பா அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சுங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு வழக்கு 60 வழக்கு நான் ஃபாலோ பண்றேன், சாதாரண சார்பு நீதிமன்றத்துல உயர்நீதிமன்றத்து வரைக்கும். அதனால உங்க குடியிருப்பு பகுதிக்குள்ள வந்து யாரு ஒரு இந்த மாதிரி இடையூறுக்கு வந்து பூங்கா ஆக்கிரமிப்பு செய்யணும்னு சொன்னா எனக்கு ஒரே தகவல் கொடுங்க, முழு நாங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்காக வந்து எல்லாம் என்ன 12 வருஷம் வந்து தனியா போராட்டம் காட்டிங்க. இதுக்காக வந்து தமிழ்நாடு ரிசர்வ் பாதுகாப்பு சங்கம் அமைப்பு ஏற்படுத்திட்டேன் பண்ணி அதன் மூலியமா நான் வந்து போயிட்டு இருக்கேங்க. ஏதாவது நீங்க தொடர்பு கொள்ளுங்க, உங்க நம்பருக்கு நான் கொடுக்குறேங்க. நன்றி.